Hi all, welcome to Cooku Kutty-Samayal. எப்போவுமே ஒரே மாதிரியாக இட்லி தோசைன்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா இந்த ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸ் உங்களுக்காக தான். 5 days 5 breakfast recipes. உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது இல்லை வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்னென்னா பச்சை பயிரும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் சேர்த்து செய்கிற கஞ்சி தான். பச்சை பயிறு 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கூடவே 1 ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நைட்டு ஃபுல்லாக இது நல்லா ஊறினா நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது சமைக்கிறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போது 8 ஹவர்ஸ் ஆச்சு. இந்த பச்சை பயிறு மாப்பிள்ளை சம்பா அரிசி ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. பச்சை பயிறு வந்து இப்போ நம்ம 2 விசில் வச்சாலே குக் ஆயிரும். ஆனால் மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து வேகிறதுக்கு நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்தாலும் நம்ம 7-8 விசில் வச்சாதான் இது நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரும். அதனால இப்போ இதை ஒரு குக்கரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு, குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முன்னாடி இன்னும் 2 டைம் நம்ம நைட்டு ஊற வச்சுருந்த அந்த தண்ணியை வந்து 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை குக்கரில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு 10-12 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூண்டு ஓகேனா பூண்டு சேர்த்துக்கோங்க, இல்லைனா பூண்டு வெந்தயமும் கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெந்தயம் போட்டால் நல்லா குளிர்ச்சி, அதுக்காக தான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து நம்ம பச்சை பயிறு சேர்த்துருக்கிறனால பூண்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே கஞ்சிக்கு தேவையான தண்ணி, இது மூழ்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நான் இன்றைக்கி 8 விசில் வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி வேகிறதுக்கு டைம் ஆகும், அதனால். ஓகே, இப்போ நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சமாக நமக்கு 1 கப் அளவுக்கு சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபில்லான மாதிரி இருக்கும். நமக்கு மத்தியானம் ஆஃப்டர்நூன் வரை பசி தெரியாது, நல்லாயிருக்கும் இது. கூடவே நான் இன்றைக்கி துவையல் வச்சு சாப்பிட்றேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு செகண்ட் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா அடை தோசை தான். இதில் வந்து 4 வகையான பருப்பு வகைகள் சேர்த்து நம்ம செய்கிறது. உளுத்தம்பருப்பு 1 கப் சேர்த்துருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு மட்டும் 1 கப்பு, துவரம் பருப்பும் சிறுபருப்பும் வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு 4 ஹவர்ஸ் வந்து இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். கூடவே காரத்துக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இதை ஊற வச்சுக்கலாம். 4 ஹவர்ஸ் இது நல்லா ஊறினாலே நமக்கு அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ 4 ஹவர்ஸ் ஆச்சு. இந்த பருப்பு வகைகள் நாலுமே நல்லா ஊறிடுச்சு. இதில் அரிசி எதுவுமே நம்ம சேர்த்துக்கல. ஆனால் அடை தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு இது கூடவே கொஞ்சம் உப்பும் பெருங்காயமும் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை தோசை ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம 8 ஹவர்ஸ் புளிக்க வைக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் அவசியம் இல்லை, பருப்பு தான். அதனால் நம்ம இதை அப்படியே தோசை மாவு ஊற்றிக்கலாம், புளிக்க வைக்க வேணாம். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் 2 நாள் மட்டும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச அன்னைக்கு அடுத்த நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வச்சா நல்லா இருக்காது டேஸ்ட்டு.
இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு அடை தோசை நல்லா வரும் சாஃப்டாக. இப்போ இதில் தோசை ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ஆனியன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் கேரட்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆனியன் மட்டும் சேர்த்து இதில் தோசை ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், அந்த அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அந்த ப்ரோட்டீன் ரிச் அடை தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு தோசை 2 தோசை சாப்பிட்டாலே நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சேனலில் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு தேர்ட் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, வெள்ளை பட்டாணியை ஊற வச்சு அதில் செய்கிற சாலடும் பட்டாணி சுண்டல் இந்த ரெசிபியும் தான். இது ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டிருக்க எல்லாமே வந்து 5 மினிட்ஸ் ரெசிபிஸ் தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெள்ளை பட்டாணியை 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட் 8 ஹவர்ஸ் ஊற வச்சு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பட்டாணி நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு குக் ஆனால் கரெக்டாக இருக்கும். நான் பட்டாணி வேக வைக்கும்போது அது கூட உப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சுருந்தேன். இப்போ இந்த தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு ஹாஃப் ஆனியன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு தக்காளியில் கால்வாசி தான் சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி அது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து லெமன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சேனலில் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெள்ளை பட்டாணியில் வந்து நம்ம பட்டாணி சுண்டல் கூட செய்யலாம். அந்த பட்டாணி சுண்டல் செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஹாஃப் ஆனியன், கூடவே இந்த மாதிரி கால் தக்காளி சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வதக்கிட்டு இது வதங்கினதும் அந்த பட்டாணியை கூட சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கிராம்பு சேர்த்து கடலை மாவு மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டோம்னா அவ்வளோதான், பட்டாணி சுண்டல் ரெடி ஆயிரும். மேலே நம்ம சும்மா சீசனிங்காக மல்லி இலை மட்டும் தூவியிருக்கேன். இதுதான் பட்டாணி சுண்டல், ரொம்ப ஈஸியாக செய்கிறது தான். நீங்கள் பட்டாணி சாலடாக கூட செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி சுண்டல் மாதிரி கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபோர்த்து பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, பச்சை பயிறு மாப்பிள்ளை சம்பா அரிசி இது ரெண்டும் சேர்த்து செய்கிற தோசை தான். இதுக்கு பச்சை பயிறு 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம், 1 கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதெல்லாம் சேர்த்து ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நைட் இதை ஊற வச்சு மார்னிங் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 8 ஹவர்ஸ் ஆச்சு. இந்த பச்சை பயிறு மாப்பிள்ளை சம்பா அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியோட தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிறனால இது மட்டும் கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். பச்சை பயிறு வந்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துடலாம். இது மட்டும் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கும். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு 8 ஹவர்ஸ் இதை புளிக்க வச்சு இதை தோசை ஊற்றிக்கலாம். இதை புளிக்க வைக்கலனாலும் தோசை வரும். ஆனால் நமக்கு புளிக்க வச்சா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை ரெசிபி ரொம்பவே ஈஸி கூட. இதை மிக்சிலையும் அரைக்கலாம், கிரைண்டர்லையும் அரைச்சிக்கலாம். நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசைக்கு வந்து நம்ம கார சட்னி இல்லைனா தேங்காய் சட்னி ஏதாவது காரமாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்ம ஃபிஃப்த்து பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, கோதுமை சம்பா கோதுமை இருக்குல்ல, அதில் செய்கிற கிச்சடி தான். இது நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து எப்படி உதிரியாக ஹெல்த்தியாக பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அந்த உப்புமா செய்கிறதுக்கு கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, இஞ்சி, ஆனியன் இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கூடவே நம்ம வச்சுருக்க இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்த இஞ்சியும் இந்த ஒரு பல்லாரியும் சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சியோட பச்சை வாசனை போனதும் இது கூடவே நம்ம மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த இஞ்சி வெங்காயம் ரெண்டுமே கொஞ்சம் வெந்ததுமே ஹாஃப் குக் ஆனதும் இதில் நம்ம வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கலாம். நான் ஒரு கேரட் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 10 பீன்ஸ் பொடியாக நறுக்குனது அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பச்சை பட்டாணி, இப்போ ஃப்ரெஷ் பட்டாணி சீசன்றனால அந்த ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த நம்ம கோதுமை உப்புமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்து இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் இப்போ 2 கப் அளவுக்கு சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். 2 கப் சம்பா கோதுமைக்கு 4.5 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா பட்டாணி வேகிறதுக்கு நம்ம எப்படியும் ஒரு 5 to 7 minutes வந்து வேக வைப்போம். அதனால 4.5 கப் சேர்த்துருக்கேன். இல்லைனா 1 கப் சம்பா கோதுமைக்கு வந்து 2 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும், உதிரியாக வரும் நல்லா. இப்போ இதில் தண்ணி சேர்த்து கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் பட்டாணி எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் 2 கப் அளவுக்கு சம்பா கோதுமை, உடச்ச கோதுமை சேர்த்துருக்கேன். இது வந்து டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த சம்பா கோதுமை தான். வெயிட் லாஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னாலும் கூட இந்த சம்பா கோதுமையில் கிச்சடி செய்யலாம், உப்புமா செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை இதில் நீங்கள் பிரியாணி கூட இந்த சம்பா கோதுமையில் ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஹெல்த் இருக்குது இதில். அவ்வளோதான், சுவையான சம்பா கோதுமை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா உதிரியாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே வேணால் துருவன தேங்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஓகே, இந்த ஹெல்த்தி ரெசிபீஸ் 5 பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இதை நம்ம நைட்டு டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம டின்னருக்கு இதெல்லாம் சாப்பிட்றப்போ ஒரு 6 to 6:30க்குள்ளே நம்ம டின்னர் சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. நீங்களும் இந்த ரெசிபீஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே protein rich food, weight loss try பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே நல்லது. டயபெட்டிக் இருக்கிறவங்க இது சாப்பிட்லாம் தாராளமாக, எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you all.